Hello everyone, welcome to Padmavathi garden. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது மல்லி செடி நல்லா தளிர் வைக்கிறதுக்கு நிறைய மொட்டுக்கள் வைக்கணும்னா மண் சரியில்லைன்னா மண்ணை எப்படி நல்லா வளமாக்குறது, எருவெல்லாம் எப்படி போடுறதை பற்றி நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இந்த மல்லி செடி ஏற்கனவே கொஞ்சம் சோகமாக தான் இருக்குது. எதுக்குன்னா நான் உச்சி வெயிலில் மல்லி செடி வச்சுட்டேன். வெயில் இருந்தால் தான் நல்லதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெயிலில், ரொம்ப வெயில் மாடியில், அதனால் செடி கொஞ்சம் பழகிடுச்சு. அதனால் திருப்பி நிழல் கொண்டு வந்து வச்சுட்டேன். கொஞ்சம் சின்ன செடி தான், அதனால் வெயில் வந்து தாங்கலை. கொஞ்சம் இது சரி பண்ணிட்டோம்னா மண்ணெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எரு போட்டோம்னா சரியாயிடும். இப்போ நம்ம எல்லாமே கட் பண்ணிடணும் மல்லி செடி. பாருங்க, இந்த மாதிரி செடி சரியில்லைன்னா ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக கட் பண்ணணும். அப்போ தான் புது தளிர் போடுறதுக்கு மொட்டு வர்றதுக்கெல்லாம் நல்லது. இந்த மாதிரி கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு எங்கெங்கே இலை எல்லாம் சரியில்லையோ, லீஃப் எல்லாம் சரியில்லைன்னா நீங்கள் அதெல்லாம் எடுத்துடணும். இந்த பழைய லீஃபை வச்சுக்காம. பாருங்க, இது வந்து மண் சத்து இல்லாததுனால தான். அதே சமயத்தில் ரொம்ப உச்சி வெயிலில் கொஞ்சம் இருந்தது. அதுக்காக தண்ணி சரியாக ஊற்றலைன்னா கூட உச்சி வெயிலில் இருந்து கூட இது போல் ஆகிடும். அதுக்காக சொல்கிறேன், எப்போவுமே செடிக்கு, மல்லி செடிக்கு வந்து மோர் ஊற்றி விடுங்க. மோர் ஊற்றினா தான் நல்லது ரொம்ப. இப்போ நான் கொடுக்குற லிக்விட் ஃபெர்டிலைசரில் கொஞ்சம் எருவும் கொடுக்க போகிறேன் சாயிலுக்குள்ளே. மோர் ஊற்றிட்டு அடிக்கடி நீங்கள் மோர் ஊற்றுறோம், 1 week once, 10 days once மோர் ஊற்றுறோன்னா நீங்கள் இப்போ கொடுக்குற லிக்விட் ஃபெர்டிலைசரில் மோர் கலக்க தேவையில்ல. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். மண் எப்போவுமே பாருங்கள் லூஸ் பண்ணி விடணும். மல்லி செடி சரியாக வரல, காஞ்சி போகுதுன்னா, அதாவது மல்லி செடியே காஞ்சி போகுதுன்னா என்ன அர்த்தம்னா நிறைய தண்ணி ஊற்றுறீங்கன்னு அர்த்தம். அதே சமயத்தில் ரொம்ப செம்மண் மாதிரி ஃபுல்லாக கல் மாதிரி இருந்ததுன்னா கூட நிறைய தண்ணி ஊற்றிட்டு தண்ணி இறங்கலை வெளியே அப்படின்னா கூட நமக்கு மல்லி செடி காஞ்சிடும். அப்படி தான் மல்லி செடிக்கெல்லாம் தண்ணி சீக்கிரமாக இறங்கிட்டா தான் சாயிலுக்குள்ளேயே அப்படியே தண்ணி நின்றுக்கிட்டே இருந்தால் வேர் அழுகி போய் காஞ்சி போயிடுது செடி. அப்படி மல்லி செடிக்கு நம்ம பார்த்துக்கணும். எப்போவுமே செடி நட்டோம்னா நல்லா தண்ணி இறங்கிட்டா பார்த்துக்கணும். அதே சமயத்தில் மண்ணெல்லாம் பாருங்கள், மண்ணெல்லாம் நல்லா பொறு பொறுன்னு இருக்கான்னு பார்த்துக்கணும். இப்போ நான் கொஞ்சம் இதுக்கு இந்த செடிக்கெல்லாம் எருவெல்லாம் எதுவும் போடல, அதனால போடலான்னு சொல்லிட்டு இப்போ நிழல் கொண்டு வந்துட்டேன் மாடியிலேருந்து. இப்போ நம்ம நல்லா கொஞ்சம் போட்டுட்டோம்னா நல்லாயிருக்கும் பிளான்ட்டு. மண் நல்லா இது போல் எடுத்துடணும். நீங்கள் எப்போவுமே சில டைமில் வந்து மண் சரியில்லைன்னா நம்ம இது போல் எடுத்துட்டு திருப்பி எருவெல்லாம் போட்டு திருப்பி பழைய மண்ணே நம்ம போய்ட்டு வச்சிடலாம் அந்த எருவுக்கு. இப்போ இந்த மாதிரி கால் பங்கு எடுக்கிறதுனால பிளான்ட்டுக்குன்னு சீக்கிரமாக நம்ம தண்ணி ஊற்றினாலும் எரு போட்டாலும் இறங்கிடும். ரொம்ப நல்லது. லூஸ் ஆகும் மண். டைட்டாக இருக்கிற சாயில் வந்து லூஸ் ஆகிடும். அதுக்காக சொல்கிறேன். பாருங்க, இது போல் லைட்டாக கொத்தி விடணும். வேறு லைட்டாக அடிப்பட்ட எதாவது ஆகும்னா மல்லி செடிக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் எதுவும் ஆகாது. சரியில்லாத பிளான்ட்டுக்கு தான் நம்ம இது போல் பண்ணுறோம், அதுக்காக ஒன்றும் ஆகாது.
நல்லா கொத்தி விட்டுட்டு கொஞ்சமாக வந்து டீ தூள் போடணும். பாருங்கள், டீ தூள், பழைய டீ தூள், இது டீ தூள் வேஸ்ட்டு. புதுசு போடலாமான்னா புதுசு கூட போடலாம். அதாவது இப்போ டீ வேஸ்ட்டு வந்து எவ்வளோ வேணாலும், அதாவது ஒரு 4-5 ஸ்பூன் அளவு போடலாம். புதுசு போடுறீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடலாம். இதே போல் டீ தூள் போடணும். இப்போல்லாம் டீ தூள் போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா பரப்பி விடணும். சாயலுக்குள்ளே எல்லா பாகமும் போகிற மாதிரி. கொஞ்சமாக வந்து வெங்காயம் தூள் பாருங்கள், கொஞ்சம் வந்து வெங்காயம் தூள் போடுறேன். கூடவே நீங்கள் உருளைக்கிழங்கு தோல் இருந்தாலும் போடலாம். நான் கொஞ்சம் வந்து உருளைக்கிழங்கு தோலோடு தான் போடுறேன். பாருங்க, இந்த மாதிரி சைடாக போடணும். ரொம்ப நடுபாகத்தில் போடாமல் இந்த மாதிரி சைடுக்காக போட்டுட்டு சுற்றி போடணும். சுற்றி இது போல் ஆனியன் பீல்ஸும் பொட்டேட்டோ பீல்ஸ் போடும்போது நம்ம மண் சாயெல்லாம் மூடி வைப்போம், லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றுவோம். அப்போ இந்த ஆனியன் பீல்ஸும் பொட்டேட்டோ பீல்ஸும் மக்கி செடிக்கு எருவாகும். அதாவது 10 டேஸ்க்குள்ளே மக்கும். மக்கிட்டு செடிக்கு இறங்கிடும் எருவு. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி நீங்கள் எரு கொடுத்தீங்கன்னா. இப்போ வந்து பழைய சாயில் வந்து போட்டுடணும் மேலுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி எறும்பெல்லாம் வருது அப்படின்னா மஞ்சத்தூள் தூவி வைக்கணும். இங்கே கூட பாருங்கள், நான் பூமியில் தான் பக்கத்துலலாம் வச்சுருக்கேன். கட்டெரும்புங்கெல்லாம் சுத்த தான் செய்யுது. நீங்கள் வந்து மஞ்சத்தூள் அப்பப்போ கொஞ்சம் தூவி விடணும் சாயில் கிட்டெல்லாம். நான் அப்படி தான் தூவி விட்டுருவேன். கிட்ட நெருங்காது, அதாவது தொட்டிக்கிட்டெல்லாம் கொஞ்சம் தூவி வச்சிங்கன்னா மஞ்சத்தூள். பாருங்கள், இது வந்து அரிசி கழுவுன தண்ணி. அரிசி ரைஸ் வாட்டர் வந்து 2 லிட்டர் அளவுக்கு எடுத்துக்கலாம். அதாவது 1 லிட்ரு ரைஸ் வாட்ரு இருந்ததுன்னா ப்ளைன் வாட்டர் வந்து 1 லிட்ரு ஊற்றணும். நைட்டே நீங்கள் வந்து இதை கலந்து வச்சுட்டு காலையில் ஊற்றலாம். இல்லைன்னா காலையில் கலந்து வச்சுட்டு நைட்டுக்கு ஊற்றலாம். நான் வந்து இதில் ஏற்கனவே 1 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டேன். இப்போது 1 லிட்டர் ரைஸ் வாட்டர்னால் 1 லிட்டர் ப்ளைன் வாட்டர்னால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை போடணும். நீங்கள் நான் ஏற்கனவே 1 ஸ்பூன் போட்டுட்டேன் வீடியோக்காக. இப்போ 1 ஸ்பூன் போடுறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். நீங்கள் நல்லா, ஆனால் நான் இது ஏற்கனவே கலந்துட்டேன், இருந்தாலும் இப்போ வீடியோக்காக நான் காமிக்கிறேன். வெல்லம் அதாவது நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் கலக்கலாமான்னா நீங்கள் வெல்லம் கூட கலக்கலாம். சப்போஸ் வெல்லம் கூட இல்லைன்னா ஒயிட் சுகர் சர்க்கரை சேர்க்கலாம். டீக்கு யூஸ் பண்ணுற சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது போல் நம்ம வந்து நல்லா கலந்துட்டு நாட்டு சர்க்கரை, ரைஸ் வாட்ரு. நீங்கள் மோர்லாம் ஊற்றுனதில்லை அப்படின்னா, இல்லை மந்த்லி ஒன்ஸ் ஊற்றுறேன்னா நீங்கள் இதில் கூட நீங்கள் சேர்த்துட்டு கூட ஊற்றலாம். அடிக்கடி கொடுக்க போகிற மோருன்னா நீங்கள் இதில் சேர்க்க தேவையில்ல.
இந்த மாதிரி வந்து ரைஸ் வாட்டரில் நாட்டு சர்க்கரை சேர்த்து நீங்கள் பிளான்ட்டு ஊற்றும்போது சாயிலுக்குள்ளே மல்லி செடிக்கு ரொம்ப சாயில் வளமாகும். அதே சமயத்தில் உள்ள எருவெல்லாம் வச்சுருக்கோம், ஆனியன் பீல்ஸு, பொட்டேட்டோ பீல்ஸ்லாம் அதெல்லாம் மக்கி செடிக்கு நல்ல எருவாகும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி எரு லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் திருப்பி 10 டேஸ் கழித்து நீங்கள் மோர் ஊற்றி விட்ருங்க. மோரோ இல்லை தயிர் கூட நீங்கள் கலந்து புளிக்க வச்சுட்டு ஊற்றலாம். இல்லைன்னா மாவு தண்ணி கூட நீங்கள் ஊற்றலாம். தோசை மாவு நல்லா புளிக்க வச்சிடணும். 7 டேஸ் வரைக்கும் நீங்கள் நல்லா புளிக்க வச்சுட்டிங்கன்னா செம்மையாக புளிக்கும். அப்போ நீங்கள் அந்த தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு கிளாஸு மாவு தண்ணின்னா கூட நீங்கள் 2 கிளாஸ் தண்ணியை ஊற்றிட்டு, அதாவது கொஞ்சம் சேர்க்கலாம் நிறைய, ரொம்ப திக்காக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக தான் சேர்க்கணும். அந்த மாதிரி கலந்துட்டு கூட நீங்கள் பிளான்ட்டுக்கு ஊற்றலாம். இப்போது மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணணும் ஜாஸ்மின் பிளான்ட்டுக்குன்னா எப்போவுமே மல்லி செடிக்கு நீங்கள் மோர் கூட ஸ்ப்ரே பண்ணலாம். மோரில் வந்து பெருங்காயம் சேர்த்துட்டு ஸ்ப்ரே பண்ணலாம் நீங்கள். அப்போவும் நிறைய தளிர் வைக்கும். இது போல் மல்லி செடிக்கு எருவெல்லாம் கொடுத்துட்டோம். நீங்கள் உச்சி வெயிலில் வைக்கக்கூடாது, நிழலுக்காக தான் வைக்கணும். ஏன்னா சரியில்லாத பிளான்ட்டுக்கு இந்த மாதிரி கொடுக்கும்போது நீங்கள் நிழலில் தான் வைக்கணும். நல்லா இருக்கிற பிளான்ட்டு கொடுக்கும்போது எப்போவுமே போல் காலையிலே கொடுத்துடணும், இல்லை சாயங்காலம் ஈவினிங்கில் கொடுக்கலாம். இப்போது இந்த சைஸ் பிளான்ட்டுக்கு வந்து சின்ன தொட்டிக்கு வந்து நீங்கள் 2 கிளாஸ் அளவுக்கு கொடுக்கலாம் லிக்விட் ஃபெர்டிலைசரு. பெரிய பாட்டு வச்சுருந்தீங்கன்னா நல்லா 1 லிட்டர் வரைக்கும் நீங்கள் தண்ணி ஊற்றலாம். ஏன்னா தொட்டி பொறுத்து தான் நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். இப்போ இந்த சின்ன பாட் தான் இது, நான் 2 கிளாஸ் அளவுக்கு தான் நான் ஊற்றினேன். இது போல் நான் சொன்ன ஃபெர்டிலைசர்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா மல்லி செடியில் நிறைய தளிர் வரும், நிறைய பூக்கள் பூக்கும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா LIKE பண்ணுங்கள். நன்றி, thank you.